டீ கடை முதல் அனைவருக்கும் பொருந்தும். கிராமத்தில் தொழில் செய்வதற்கு லைசன்ஸ் கட்டாயம். டீ கடை, இந்த மாதிரி டீ கடை வச்சா கூட லைசன்ஸ் வாங்கணும். அதுக்கு எவ்வளவு லஞ்சம் கொடுக்கணும், எத்தனை பேருக்கு போய் பாக்குறது? பத்திரிகையில் வந்துட்டு பாருங்க. நாங்க சொன்னா பொய்யும்பாங்க. வேணுமெனே அதுக்கு ஒரு மந்திரி இருக்காங்க, சில மந்திரிக எடப்பாடி பழனிசாமி வேணுமெனே பொய்யா பேசுறாருப்பாங்க. அவர்கள் போட்ட ஜீவோ டீ கடை இந்த செலவு செலவு பண்ணி வச்சு நாம ஏதாவது வேசி கீசி சட்டை புடவை அயன் பண்ணனா அதுக்கு லைசன்ஸ் ஆகும். இந்த கொடுமை என்னாச்சுன்னா, நான் வழியில வர்ற வழியில ரெண்டு நாளைக்கு முந்தி நாங்க வந்து புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு போயிருந்தேன். அங்க எல்லாம் வந்து சின்ன சின்ன ஒரு டென்ட் போட்டு முந்திரி பருப்பு வறுத்து வைக்கிறாங்க. அதுக்கு இனிமேல் லைசன்ஸ் வாங்கணும். இப்படிப்பட்ட கொடுமையான ஆட்சி தேவைங்களா? ஏங்க, ஏழை மக்கள் எப்படி பிழைக்கிறது பாருங்க. இதுல என்னென்ன கொடுத்துருக்காங்க. டீ கடை, தையல் கடை இருக்கு பாத்தீங்களா? நம்முடைய சகோதரியே நம்ம வந்து தையல் கடை வச்சிருப்பாங்க, தையல் மிஷின், அதுக்கும் நம்ம லைசன்ஸ் வாங்கிக்கணும். சலவை கடை, பெட்டி கடை, சின்ன சின்ன பெட்டி கடை கிராமத்துல ரோட்டோரம் வச்சிருப்பாங்க. கிராமத்துல பாத்தீங்கன்னா பெட்டி கடை, அதுக்கு லைசன்ஸ் வாங்கணும். அவன் கடையே மொத்தம் ஒரு மூவாயிரம் நாலாயிரத்துக்கு தான் பொருள் சாமானம். அதுக்கு இருநூத்தி ஐம்பதுல இருந்து ஐநூ ஐம்பதாயிரம் வரைக்கும் வரி. இது எங்கெங்க நாடு போய் தாங்கும்? இது யார் தான் ஐடியா கொடுக்குறாங்களே தெரியல. இந்த முதலமைச்சருக்கு தான் ஒண்ணுமே கிடையாது, ஒரு பொம்மை முதலமைச்சர். ஏங்க இப்படிப்பட்ட யாராச்சும் விடுவாங்களா? ஒண்ணும் தெரியாது. நம்ம கிராமத்துல இருக்கிறவங்க, கிராமத்துல இருக்கின்ற முதலமைச்சராக கூட இப்படிப்பட்ட அறிவிப்பு வெளியிட மாட்டாங்க. அதை விட மோசமான முதலமைச்சர் இன்னைக்கு நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றார். கிராமப்புற மக்கள் என்ன பாவம் செஞ்சாங்க? அவங்களாம் கிராமத்துல இருந்து வந்தாங்க. ஏன்னா அப்படி கிராமத்துல இருக்கிற எல்லா கடைக்கும் அப்புறம் சிசிடிவி கேமரா பொருத்துமா. அந்த கேமரா எவ்வளவு விலை இருக்குதோ அதுதான் கடையினுடைய முதலீடே இருக்கும். நான் என்ன மாதிரி சிசிடிவி கேமரா பொறுத்துறது? அதுல என்ன ஊழல் நடக்க போகுது? அங்க என்ன ஒரு மிட்டாய் கடை வச்சு மிட்டாய் கிட்டாய் அது மாதிரி கொடுப்பாங்க, வச்சிருப்பாங்க. அங்க இருக்கிற கிராம மக்கள் அதை வாங்கி சாப்பிடுவாங்க. இப்படி மோசமான ஒரு சட்டத்தை கொண்டு வந்து ஏழை மக்களை வாட்டி வைக்கின்ற அரசாங்கம் தொடர வேண்டுமா? அதோட இப்போ உங்களுடன் ஸ்டாலின் வந்திருக்கார். யாருடன்? ஊர் ஊரா கொண்டாந்து அட்டை கொடுத்து அரசு அதிகாரிகளை பயன்படுத்தி உங்களுடன் ஸ்டாலின், நீ உங்க கட்சிக்காரனை பயன்படுத்தி எதுக்கு அரசு ஊழியர்களை பயன்படுத்துற? உங்களுக்கு விளம்பரம் கிடைக்கிறதுக்கு அரசு பணத்தை வீணடிக்கலாமா? இது என்ன கொடுத்திருக்காரு? நாற்பத்தி ஆறு கோரிக்கை, நாற்பத்தி ஆறு பிரச்சனை மக்களுக்கு இருக்குதான். நல்ல வேலைக்கு முதலமைச்சருக்கு இப்பதான் தெரிஞ்சிருக்குது. நாலாண்டு காலம் முதலமைச்சராக பதவி வைத்துட்ட ஒரு முதலமைச்சருக்கு மக்கள்கிட்ட நாற்பத்தி ஆறு பிரச்சனை இருப்பதாக இதுல அடிச்சு அவரே ஒத்துக்கிட்டார். நாம கொடுக்கல, அவர் அடிச்சு கொடுத்த இந்த விளம்பரத்தால் அந்த நாற்பத்தி ஆறு கோரிக்கை அரசு ஊழியர்கள் வந்து வீடு வீடா கேட்பாங்க. நீங்க அந்த பிரச்சனை சொன்னீங்களா உடனடியா போய் நாற்பத்தஞ்சு நாள சம்பந்தப்பட்ட அதிகாரி சொல்லி தீர்வு காண்பாங்களா? எப்ப ஆட்சி போகும்போது இது ஒரு கதை இருக்குது. ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாம உடனே ஹாஸ்பிட்டல் செஞ்சு நான் சேர்த்திட்டா வெண்டிலேட்டர் வச்சு உயிருக்கு ஊசலாடிட்டு இருக்கோம். அது மாதிரி இந்த அரசாங்கம் உ- உயிருக்கு ஊசலாடிட்டு இருக்குது. அந்த வெண்டிலேட்டர் எடுத்தா உயிர் போயிடும். அது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மக்கள் மாற்றி வாக்களிப்பாங்க, அதிமுக ஆட்சிக்கு வரும். அப்ப எங்க போய் நிறைவேற்றுவீங்க? இதெல்லாம் திட்டமிட்டு ஒரு தவறான செய்தியை மக்கள்கிட்ட பரப்பி மக்களிடத்திலிருந்து வாக்குகளை பெறுவதற்காக திரு ஸ்டாலினுடைய அரசாங்கம் தந்திரமாக மக்களை ஏமாற்றுவதற்காக ஒரு நாடகத்தை அரங்கேற்றிருக்காங்க. இதை நீங்க நல்லா சிந்திச்சு பாருங்க. இப்படிப்பட்ட பொய்யான அறிக்கை விட்டு மக்களை ஏமாத்தும். தினம் தினம் ஒரு அறிக்கை, தினம் ஒரு அறிக்கை, தினம் ஒரு டாபிக் பேர் வைப்பாங்க. இதுக்கு பேர் வைக்கிறதுல வல்லவர் இன்றைய முதலமைச்சர். பேர் வைப்பதில் வல்லவர். அது ஒண்ணுதான் அவரால் முடியும். இதுக்கு பேர், இந்த திட்டத்துக்கெல்லாம் பேர் வச்சு வெளியிடுவார். அதுக்கு மட்டும் நோபல் பரிசு கொடுக்கலாம். நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் கொடுத்தா பொருத்தமா இருக்கும். இன்னொன்னு, மூணு நாலு நாளைக்கு முந்தி திடீர்னு அவருக்கு உடல்நல குறை ஏற்பட்டு போச்சு. நான் கூட வருத்தப்பட்டேன், பரவாயில்ல பாவம் முதலமைச்சராக இருக்காரு, ஒரு கட்சியுடைய தலைவராக இருக்காரு, போய் மருத்துவமனையில் சேர்ந்து நல்லா சிகிச்சை பெற்று குணமாகி வீட்டுக்கு வரணும்னு சொன்னா அங்க டேபிள் போட்டு அரசு அதிகாரிகள் அமர வச்சுக்கிட்டு இவருக்கு வந்து டைரக்ஷன் கொடுக்குறாங்க. ஏன்னா நாட்டுல என்ன புயல் அடிச்சுட்டுதா, வெள்ளம் வந்துட்டுதா, மக்கள் துன்பப்பட்டு இருக்காங்களா, எப்படி நாடகம் பாருங்க. சரி, இந்த நாலு நாள் தான் போய் படுத்தீங்க, நாட்டுல பெரும் பிரச்சனை, அதனால மக்கள்லாம் அழைச்சு அங்க இருக்கிற உயர் அதிகாரிகள் அழைச்சு மீட்டிங் போடுறீங்க. பதினெட்டு நாள் வெளிநாடு போனீங்களே, அப்ப என்ன அந்த நாட்டு மக்களுடைய பிரச்சனை சிந்திச்சு பாத்தீங்களா? அங்க போய் சைக்கிள் ஓட்டிட்டு இருக்காரு. அதுக்காக வெளிநாடு போனீங்க.
இன்ப சுற்றுலா.
எங்க இங்கிருந்து வெளிநாடு போய் தொழில் முதலீட்டு ஈர்ப்புன்னு சொல்லிட்டு போய் சைக்கிள் ஓட்டிட்டு இருக்காரு. இங்க பதினெட்டு நாள் அங்க போய் உல்லாசமா இருந்துட்டு வந்தார். இங்க உடல் நலம் சரியில்லை, அதை ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான். அங்க போய் ட்ரீட்மெண்ட்டுக்கு போனாரு, அங்க வந்து சிகிச்சை பெற்றாரு, அதெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. ஆனா அங்க ஒரு நாடகத்தை அரங்கேற்றீங்க பாரு, அதுதான் தவறு. இப்படி எல்லாம் திரு ஸ்டாலின் அவர்களே மக்களை ஏமாற்றவே முடியாது.
ஐயா, ஊட்டிக்கு போனீங்க, சளி பிடிச்சிருச்சு.
தமிழ்நாட்டு மக்கள் நன்றாக புரிந்தவர்கள், எடை போட்டு பார்க்கக்கூடியவர்கள். எந்த ஆட்சி சிறந்த ஆட்சி, யார் சிறப்பாக செயல்படுவார் என்று எடை போட்டு அதற்கு தீர்மானிக்கக்கூடிய திறமை படைத்த மக்கள் தமிழ்நாட்டு மக்கள். இப்படி எல்லாம் பாருங்க எப்படி நாடகம். அதோட வெளிநாடு போனார். அந்த வெளிநாட்டுல அங்க இருக்கிற வெளிநாட்டுல இருக்கிற தொழிலதிபர்கள் அழைச்சு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டா பரவாயில்ல, தமிழ்நாட்டுக்கு இருக்கின்ற தொழிலதிபர் வெளிநாட்டுக்கு அழைச்சு அங்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுற. இப்படி கேவலமான முதலமைச்சர் எங்கேயுமே பார்த்ததில்லை இந்தியாவுல.
பொம்மை முதல்வர்.
புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுறதா இங்கேயே போடு, தமிழ்நாட்டில் இருக்கிற தொழிலதிபர் அழைச்சு இங்கேயே போடு. தமிழ்நாட்டில் இருக்கிற தொழிலதிபரை வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சு இவர் வெளிநாட்டுக்கு போய் எதுக்கு போனாரோ தெரியல, இங்க இருந்து சம்பாதிச்ச பணத்தெல்லாம் முதலீடு செய்ய போயிருப்பார்னு நினைக்கிறேன். அதுல ஏதாவது கண்டுபிடிச்ச கூடாது என்ன கண்டுபிடித்த கூடாது என்பதற்காக இங்க இருக்கிற தொழிலதிபர்கள் அழைச்சு தமிழ்நாட்டில் இருக்கிற தொழிலதிபர்கள் அழைத்து அழைத்து அங்க போய் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுறீங்களே. இப்படிப்பட்ட முதலமைச்சர் நாட்டுக்கு தேவைங்களா? நல்லா சத்தமா சொல்லுங்க ஸ்டாலின். அப்புறம் இன்னொருத்தர் பத்து ரூபாய்னா உங்களுக்கு தெரியும், பத்து ரூபா பாலாஜி வேற மாதிரி இருக்கு, I S மாதிரி ஆகி போயிட்டார் அவர். பத்து ரூபாய்னா எல்லா இடத்துலயும் எது தெரியுதா இல்லையோ பாலாஜி தெரியுது. ஆக நீங்க டாஸ்மாக் கடை தமிழ்நாடு பூரா ஒரு ஆறாயிரம் கடைக்கு மேல இருக்குது. இதுல எங்கேயும் டாஸ்மாக் கடையில ஒரு நாளைக்கு ஒன்றரை லட்சம் ஒன்றரை கோடி பாட்டில் விற்குது. ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறாங்க. அப்படின்னா ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி ரூபாய் இந்த டாஸ்மாக் கடையிலிருந்து மேலிடத்துக்கு போவதாக பத்திரிகையில ஊடகத்தெல்லாம் வந்துகிட்டு இருக்குது. இது வெளிப்படையா தெரிஞ்சுக்கிட்டு இருக்குது. அந்த டாஸ்மாக் கடையில் பணிபுரிகின்ற ஊழியர்களே இதை பத்தி பேட்டியெல்லாம் கொடுத்திருக்கிறாங்க. மாசத்துக்கு ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடினா மாசத்துக்கு நானூத்தி ஐம்பது கோடி, வருஷத்துக்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி இதுல மட்டும் கொள்ளையடிக்கிறாங்க வெறும் பத்து ரூபாயில. அப்புறம் மற்ற டிபார்ட்மெண்ட்லாம் பாருங்க எவ்வளவு கொள்ளையடிச்சிருப்பாங்கன்னு. இன்னைக்கு கூட உச்ச நீதிமன்றத்துல வழக்கு நடந்துகிட்டு இருக்குது. இந்த பாலாஜி மீது வழக்கு நடந்துகிட்டு இருக்குது. ஆக இப்படிப்பட்ட அமைச்சர்கள் இருக்கின்ற இந்த அரசு தேவையா? ஊழல் நிறைந்த அரசாங்கத்தை அகற்றலாம்ல. அப்புறம் நாம போய் மத்தியில போய் உள்துறை அமைச்சர் போய் சந்திச்சா அவர் போய் கதவை தட்டுறாங்களா? இப்ப என்ன பாரத பிரதமர் என்ன வந்தார்ல முந்த நாள், எத்தனை பேர் போய் கதவை தட்டிங்க? அப்படியே லைனா இருந்து கதவை தட்டுறாங்க. கதவை தட்டினா கதவை முடிஞ்சுது. அந்த அச்சத்தோட போய் இத்தனை பேரும் கதவை தட்டுறீங்களே, எதுக்கு தட்டுற? நாங்க வந்து முறையாக போய் உள்துறை மந்திரியை நாங்க சந்திச்சு தமிழ்நாடு பிரச்சனை சொல்றோம். அவர்களும் சில பிரச்சனை தீர்த்து வச்சாங்க. நீங்க தான் போகவே மாட்டீங்களே. இன்னைக்கு பாரதிய ஜனதானா உங்களுக்கு கசக்குது. ஆனா ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னா உடனே ஓடி போய் கதவை தட்டுறீங்க. இது நியாயமா? இதே நல்லா சிந்திச்சு பாருங்க. அண்ணன் கூட இருந்தார் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல பாரதிய ஜனதா திமுக கூட்டணி வச்சாங்களா இல்லையா? ஏன்னா நீங்க போட்டுட்டீங்களா இல்லையா? அண்ணனே சாட்சி. அப்போ பாரதிய ஜனதா அதே கட்சி தானே. இன்றைக்கும் பாரதிய ஜனதா பாரதிய ஜனதா தான். வேற பேர்ல இருக்குதா? இன்னைக்கு அண்ணன் பாரதிய ஜனதா கட்சியில் தான் இருக்காரு. அன்னைக்கு அப்படியே தான் இருக்கிறாங்க. ஆனா அவர்களெல்லாம் கூட்டணி வச்சா நல்லது, நாங்க கூட்டணி வச்சா மதவாத கட்சி. கேவலமா இல்ல, இது ஒரு ஜனநாயக நாடுங்க.
நீங்க அரசியல் செய்ய வேண்டாம்னு சொல்லல, அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அந்தந்த கட்சி கூட்டணி அமைக்கும். அதுல எதுக்கு போய் தவறான கருத்தை, அவதூறான கருத்தை பரப்பி அரசியல் ஆதாயம் தேட திமுக முயற்சிக்குது? ஒரு காலம் முடிக்க நடக்காது. மக்கள் விழிப்போடு இருக்கிறாங்க. திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்க எதை வேணாலும் சொல்லுங்க, எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எங்களுடைய கூட்டணி பலம் வாய்ந்த கூட்டணி. அண்ணா திமுக பாரதிய ஜனதா பலம் வாய்ந்த கூட்டணி. ஆகவே எங்களுடைய கூட்டணி தான் நூற்றுக்கு நூறு சதவீதம் தமிழகத்திலே வெற்றி பெறும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும். அது மட்டும் இல்லாம இன்றைக்கு பருவமழை எல்லா இடத்துலையும் பெய்திருக்குது, பருவமழை பெய்ஞ்சிட்டு இருக்குது. இந்த நேரத்துல தான் டெல்டா மாவட்டத்தில் வந்து அனைத்து மாவட்டங்களிலுமே இன்றைக்கு நடவு செய்வாங்க, நெற்பயிர் நடவு செய்கின்ற காலகட்டம். இதுல விவசாயிகள்லாம் அங்க தொடக்க வேளாண் கூட்டு வங்கியில போய் பயிர்க்கடன் பெறுவாங்க. அதுக்கு ஒரு தந்திரமா திமுக அரசாங்கம் எடுத்து சிபில் ஸ்கோர் அதுல வந்து நிறைய டாக்குமெண்ட் வாங்கணும். நிறைய பேங்க்ல போய் நீங்க வாங்கிட்டு வந்து கொடுத்தா தான் அத்தாட்சி, அதுக்கு தகுந்த கிளியரன்ஸ் வாங்கி வந்து கொடுத்தா தான் லோன் கொடுப்பேன்ட்டு ஒரு தவறான செய்தியை வெளியிட்டு விவசாயிகளை அலக்களித்தாங்க. நான் வந்து டெல்டா மாவட்டத்துக்கு போனேன். எல்லா மாவட்டத்திலையும் இதை எல்லா விவசாயிகளும் விவசாய பிரதிகளும் சொன்னாங்க. அதை வைத்து பாரத பிரதமர் ஒரு கடிதம் கொடுத்தேன். என்னங்க நீங்க டெல்லியில் இருக்கிற அரசாங்கம் தான் இப்படி செய்யுதுன்னு சொல்லு, தவறான பரப்பு பயன்பாடு. உடனே நேற்றைய தினம் அதுக்கு ஒரு அறிக்கை விட்டுட்டாங்க. அந்த நேற்றைய தினம் உடனே திமுக அரசாங்கம் ஏற்கனவே என்ன முறையில பயிர்க்கடன் பெற்றீங்களோ அதே முறையை பின்பற்றலாம். ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த விவசாயியுடைய பிரச்சனையை முன்னிறுத்தி செய்த காரணத்தினால் பாரத பிரதமர் அவர்கள் இன்றைக்கு திருச்சிக்கு வந்த பொழுது நான் நேரடியாக கொடுத்த விளைவு இன்றைய தினம் அதை ரத்து செஞ்சிட்டாங்க. நீங்க ஸ்கோர் ரத்து செஞ்சு விட்டு நீங்க பழைய மாதிரியே பயிர்க்கடன் பெறலான்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஆக விவசாயிகளை வஞ்சிக்கிற அரசு தொடர வேணுமா?
Bye bye Stalin, bye bye Stalin.
இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி என்றைக்கும் மக்களுக்காக பாடுபடுகின்ற கட்சிகள். ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்களுடைய கஷ்டம் நஷ்டம் துன்பம் துயரம் வேதனைகள் முழுமையாக தெரிந்து இன்றைக்கு மத்தியிலும் சரி மாநிலத்திலும் சரி சரியான ஆட்சி கொடுத்த கட்சிகள் பாரதிய ஜனதா கட்சி, அண்ணா திமுக கட்சி என்பதை நேரத்திலே தெரிவித்து அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணியில் போட்டியிடுகின்ற வேட்பாளரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அன்போடு உங்களை வேண்டி கேட்டு.
இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில சில திட்டங்களை இந்த பகுதியில் நிறைவேற்றுகிறோம். ஏன்னா இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் போற இடத்தெல்லாம் பேசுவது அண்ணா திமுக ஆட்சி பத்தாண்டு காலம் ஆட்சி இரண்டு ஆட்சி என்று ஒரு தவறான செய்தியை பரப்பி வராரு. அதெல்லாம் இல்ல. பத்தாண்டுகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் சிலவற்றை இந்த நேரத்தில் குறிப்பிடுறேன். காரைக்குடி நகராட்சி சிறப்பு நிலை நகராட்சியா தரம் உயர்த்தப்பட்டது. காரைக்குடி நகராட்சிக்கு அறுபது கோடி மதிப்பில் சாலை அமைக்கப்பட்டது. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல தான் காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகம் அமைக்கப்பட்டது. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் தான் இந்த சிவகங்கை மாவட்டம் புதிதாக உருவாக்கப்பட்டது. காரைக்குடி மாவட்ட அரசு மருத்துவமனையாக தரம் உயர்த்தப்பட்டது. மதுரை முதல் திருப்பத்தூர் பிள்ளையார்பட்டி வழியாக காரைக்குடி வரை இண்டஸ்ட்ரியல் காரிடார் சாலை அமைக்கப்பட்டது. திண்டுக்கல் முதல் திருப்பத்தூர் வரை இண்டஸ்ட்ரியல் காரிடார் சாலை அமைக்கப்பட்டது. காரைக்குடி நீர் ஆதாரமான சம்பை ஊற்றிலிருந்து நகராட்சிக்குட்பட்ட பகுதியில் குடிநீர் குழாய்கள் அனைத்தும் சுமார் பன்னிரண்டு கோடியில் மாற்றப்பட்டது. கழக ஆட்சியில் காரைக்குடியில் புதிய பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டது. காரைக்குடி மாவட்ட பதிவுத்துறை அலுவலகம், ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம், புதிய மாவட்ட நூலகம், மாவட்ட சுற்றுலா மையம் அமைத்துக் கொடுக்கப்பட்டது. தேவகோட்டை நகரில் பதினஞ்சு கோடி மதிப்பீட்டில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட்டது. தேவகோட்டை நகரில் சுமார் நாற்பது கோடி மதிப்பீட்டில் சாலை விரிவாக்கம் மற்றும் சாலை வீதி அமைக்கப்பட்டது. தேவகோட்டை ஒன்றிய பகுதியில் பத்தாண்டு ஆட்சி காலத்தில் ஊரக மற்றும் நெடுஞ்சாலைத்துறையில சுமார் ஆயிரத்தி ஐநூறு கோடியில பல்வேறு பணிகள் நடைபெற்றன. காரைக்குடியில ஐந்து நகராட்சி பவன்கள் அமைக்கப்பட்டது. இத்தனையும் இந்த காரைக்குடி சட்டமன்ற தொகுதியில நிறைவேற்ற பணிகள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி தலைவர்கள் ஏதேதோ பேசி வராங்க. அங்கே மிகப்பெரிய விரசல் ஏற்படுகின்ற சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. அடுத்த இன்னும் எட்டு மாத காலம் தேர்தல் இருக்குது. திராவிட முன்னேற்றத்தில் இருக்கிற கூட்டணிகள் அங்கேயே இருக்குமோ இருக்காதா என்ற தெரியாத நிலையில் ஊசலாடி கொண்டு என்பதை மட்டும் நேரத்தில் தெரிவித்து, மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. Bye bye Stalin. நன்றி, வணக்கம்.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம்.
தமிழகத்தை மீட்போம்.
வீர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாயமீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். பார்த்தவன் அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம.